வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பெரியபாளையம் அருள்மிகு பவானி அம்மன் திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு நாள் முழுவதும் பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சி துவக்கி வைக்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் 25 திருக்கோவில்களில் இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் கோவில்களுக்கு வரும் பக்தர்களுக்கு நாள் முழுவதும் பிரசாதம் வழங்கும் திட்டம் நடைமுறையில் உள்ளது. இந்நிலையில் இத்திட்டத்தை இந்த ஆண்டு முதல் 5 கோவில்களுக்கு விரிவுபடுத்தப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. இதன்படி இன்று திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில், திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருள்மிகு பவானி அம்மன் திருக்கோவில், சென்னை நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் திருக்கோவில், காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு காமாட்சி அம்மன் திருக்கோவில், சென்னை திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி திருக்கோவில் என மொத்தம் 5 திருக்கோவில்களில் இத்திட்டம் விரிவுபடுத்தப்படுகிறது. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையம் அருள்மிகு பவானி அம்மன் திருக்கோவிலில் இத்திட்டம் துவக்கி வைக்கப்பட்டது. எனவே திருக்கோவில் வளாகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு திருக்கோவிலின் செயல் அலுவலர் பிரகாஷ் தலைமை தாங்கினார். எல்லாபுரம் செயலாளர் PJ மூர்த்தி முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருவள்ளூர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் MSK Ramesh Raj, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான TJ Govindarajan ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். இதன் பின்னர் நாள் முழுவதும் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து திருக்கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு பிரசாதத்தை வழங்கினர். இதன் பின்னர் அனைவரும் சுவாமி தரிசனம் செய்தனர். எனவே அனைவருக்கும் திருக்கோவிலில் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளித்து பிரசாதம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் AV Ramamurthy, VP Ravikumar, PN Ravichandran உள்ளிட்ட திமுக முக்கிய பிரமுகர்களும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளும் திருக்கோவிலின் ஊழியர்களும் பணியாளர்களும் பொதுமக்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.